Hello guys, casagrand அப்படின்னாலே ஃபேமஸாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஃப்ளாட்ஸ் எல்லாம் கட்டி இப்போ ரீசெண்டாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது சென்னை திருவான்மியூரில் இருக்க casagrand அலுவலகத்தை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, தாழம்பூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு casagrand smart town அப்படின்ற அடுக்குமாடி குடியிருப்பை கட்டியது. இந்த இடத்துல நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. கடந்த அஞ்சு வருஷமா வீடு வாங்கியவர்களுக்கு ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணாமல் இருக்காங்க. இதில் மெயினே பட்டா தான். கஷ்டப்பட்டு வீடு வாங்கினவங்களுக்கு பட்டா தரலனா எப்படி? இதை கேட்டு casagrand ஆஃபீஸ்க்கு போய் விசாரிச்சாலும் ஏதாவது ரீசன் சொல்லி இழுத்தடிக்கிறாங்கன்னு மக்கள் சொல்றாங்க. ரீசெண்டாக அந்த ஃப்ளாட்ஸ் கட்டியிருக்க இடம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதான். இந்த கேஸ் சென்னை ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, ரொம்ப ஏழையா இருக்கிறவனுக்கு வீடு வாங்கணுன்ற ஐடியாவே இருக்காது. பணக்காரனுங்களுக்கு இது என்ன கஷ்டம்னே தெரியாது. ஸோ ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா நடுத்தர மக்கள் தான் இதுல சிக்கிறாங்க. திருவான்மியூர்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி ரீசெண்டாக தான் வருமான வரித்துறை சோதனையெல்லாம் நடந்துச்சு. அப்போது அதில் என்னத்தை செக் பண்ணியிருப்பாங்க, எந்த டாக்குமெண்ட்லாம் அலசி ஆராய்ஞ்சாங்கன்னு தான் தெரியல.